அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். நவராத்திரி நெருங்கிட்டு இருக்கு. எல்லாரும் தேடி தேடி பொம்மைகளை வாங்கிட்டு இருப்பீங்க. இன்னைக்கு ஒரு சுவாரஸ்யமான இன்ட்ரெஸ்டிங்கான பதிவு தான் நீங்க பார்க்க போறீங்க. இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது பிரத்யேகமாக ஒயிட் சிமெண்ட், மார்பிள் டஸ்ட் மற்றும் ஃபைபர்ல செய்யப்பட்ட சிலைகளோட அணிவகுப்பை தான் பார்த்துட்டு இருக்கிறோம். ஆஸ் யூஷுவல் நம்மளுடைய அலங்கார் ஹேண்டிகிராஃப்ட்ஸ் தான் இந்த தொகுப்பை வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்தியாவில் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற ஸ்தலங்கள் இருக்குது இல்லையா, அங்கே இருக்கக்கூடிய தெய்வங்கள் அந்த சிலைகளை ரொம்ப தத்ரூபமாக இந்திய கைவினை கலைஞர்களால் செய்யப்பட்டதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துடலாம். ரொம்ப ரொம்ப அழகான அற்புதமான பிரதோஷ மூர்த்தியை தான் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்குறோம். எவ்வளோ அழகா அந்த ஃபினிஷிங் வந்திருக்கு பாருங்களாங்க. மண்ணுனா அது ஒரு அழகு, இதுனா மார்பிள் டஸ்ட்னா இது ஒரு அழகா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருநூறு ரூபாய். ரொம்ப அழகான நமக்கு அருள் தரக்கூடிய சுவாமிமலை சுவாமிநாதரை தான் நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிறோம். ரொம்ப அழகா திருவாச்சியோட காட்சி தராங்க ஒயிட் சிமெண்ட்ல. அடுத்தது பாத்தீங்கன்னா கார்த்திகேயன், அவருக்கு முன்னாடி வேலும் கொடியும் வச்சு கார்த்திகேயன் அழகா காட்சி தராரு. அடுத்து பாலமுருகர் கையில வேலோட மயிலையும் அணைச்ச மாதிரி நமக்கு ரொம்ப அழகா ஆசி வழங்குறாரு. சாரதாம்பாள் ரொம்ப சூப்பரா இருக்காங்க. சாரதாம்பாள் பாருங்களேன் எவ்வளோ அழகா இருக்காங்கன்னு. மூவாயிரம் ரூபாய் இது. ரொம்ப அழகா நம்ம சுவாமிமலை சுவாமிநாதரை தான் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். மேல் வரியில ரொம்ப அழகா நின்றுட்டு இருக்கிறாரு. அடுத்ததாக கார்த்திகேயன் நின்ற கோலத்துல நமக்கு காட்சி தராரு, வேலும் கொடியும். அடுத்ததாக யசோதா எப்படி வந்து கிருஷ்ணரை வந்து அந்த உலக்கையில வந்து கட்டி வைக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்தது பாலமுருகர் வேலையும் மயிலையும் அணைத்தபடி நமக்கு காட்சி தராரு. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கக்கூடியது சாரதாம்பாள், ஸ்ருங்கேரி சாரதாம்பாளை நம்ம காட்சி அவங்க நம்மளுக்கு காட்சி தராங்க. அடுத்தது பாண்டுரங்கன் ருக்மயி. ஸோ ரொம்ப அழகா ஃபுல் பிளாக்ல அவ்வளோ வந்து அழகு. பெயிண்ட் அடிச்சா ஒரு அழகுனா இது வந்து மற்றொரு அழகா இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சோமாஸ் கந்தர், அவர் வந்து முருகரோட மட்டும் சிவன் பார்வதி முருகர் திருவாச்சியோட ரொம்ப அழகா காட்சி தராங்க. பூரி ஜெகநாதர் செட்டு ரெண்டு சைஸ்ல இருக்கிறாங்க. சின்ன சைஸோட விலை எயிட் ஃபிஃப்டி, அதை விட கொஞ்சம் பெரிய சைஸோட விலை வந்து தௌசண்ட் ஹண்ட்ரடுங்க. லக்ஷ்மி, துர்கா, சரஸ்வதி இந்த மூன்று சிலைகளும் சேர்த்து செட்டு வந்து நைன் ஃபிஃப்டி ருபீஸ்ங்க. ரொம்ப அழகான ஸ்வர்ண மகாலட்சுமி, தங்க நிறத்திலான ஸ்வர்ண மகாலட்சுமி ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது. அதே ஸ்வர்ண மகாலட்சுமி கலர்ல நீங்க பாக்குறீங்க ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது. கருமாரியம்மனையும் நீங்க பாக்குறீங்க, சின்ன மாரியம்மன் ரொம்ப அழகா நானூத்தி ஐநூத்தி ஐம்பது. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது கருமாரியம்மன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. எல்லாமே ஒயிட் சிமெண்ட்ல சூப்பரான ஃபினிஷிங்ல இருக்காங்க. அற்புதமான காளிகாம்பாள் தாயார் நம்ம இப்ப பார்க்குறோம்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கோமதி அம்மன், திருநெல்வேலி கோமதி அம்மனை நாங்கள் நம்ம பார்த்துட்ருக்குறோம். அடுத்ததாக மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ரொம்ப அழகாக இருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வீணை சாரதா, ரொம்ப அழகாக வீணையை வச்சுட்டு தாமரை பீடத்தில் அமர்ந்து காட்சி தராங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா காயத்ரி தேவி ரொம்ப அழகாக இருக்காங்க. நமக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி செவன் எழுநூற்றி ஐம்பது. அடுத்தது திருவல்லிக்கேணியில் இருக்கக்கூடிய வேதவல்லி தாயார் எழுநூற்றி ஐம்பது. அடுத்ததாக லக்ஷ்மி ஹயக்ரீவர், அவருக்கு உரிய மந்திரம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம், அந்த மந்திரத்தோடையே அவர் வந்து இந்த சிலையை செஞ்சிருக்கிறாங்க. அதுலேயே சின்ன சைஸும் இருக்குது. அடுத்தது கிருஷ்ணர், அவரை வந்து நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து சாரதாம்பாள் பார்க்குறோம். நெக்ஸ்ட் வந்து பாண்டுரங்கன் ருக்மயி சின்ன சைஸில் இருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப அட்டகாசமான யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எங்கே கிடைக்கும்னா நம்மளுடைய அலங்கார்ஸில் தாங்க கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ரீசெண்டாக அயோத்தியில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ராமர் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. பாலராமர் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ரொம்ப அழகாக மார்பிள் டஸ்ட்டு அந்த கற்சிலை மாதிரியே வடிவமைக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, சிக்ஸ் தௌசண்ட் நைன் ஃபிஃப்டி. அதே நேரத்தில் அந்த இடத்துல ரொம்ப பழமையான ராமர் கோவில் இருந்துச்சு இல்லையா, அந்த பழமையையும் மறக்காம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கோவிலையும் அங்கிருந்த ராமர் சிலையையும் அழகா ரொம்ப தத்ரூபமாக வடிவமைச்சிருக்கிறாங்க. இந்த பீஸோட ரேட் வந்து டூ தௌசண்ட் நைன் ஃபிஃப்டிங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஃபைபர். ஃபர்ஸ்ட் நம்ம ஒயிட் சிமெண்ட் பார்த்தோம், இப்போ ஃபைபரில் பார்க்குறோம். ரொம்ப அழகாக கலர்ஃபுல்லான அயோத்தி பாலராமர் எனக்கு வேணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் இதை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்காங்க. அடுத்தது ஆண்டாள் ரங்கமன்னார் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ரொம்ப ரொம்ப தத்ரூபமாக ரொம்ப அந்த நேர்த்தியாக செஞ்சுருக்கிறாங்க. அடுத்து இவங்களோட விலை வந்து ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அழகான காஞ்சி காமாட்சிய நம்ம கண்முன்ன கொண்டு வந்து நிறுத்துறாங்க. ஐயாயிரத்தி எண்ணூறு. ரொம்ப ரொம்ப டாப்பான உலகளந்த பெருமாள் எப்படி வந்து ஒரு காலை தூக்கி நின்றுட்டு நமக்கு காட்சி தராரு. நாலாயிரத்தி அறநூறு ஃபோர். ரொம்ப ரொம்ப அழகான அம்ச வாகனத்துல வந்து நம்ம சாரதாம்பாள் அமர்ந்திருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. நெக்ஸ்ட் வந்து திருவாச்சியில சரஸ்வதி தாயார் ரொம்ப அழகா நமக்கு இருக்காங்க. எழுநூத்தி ஐம்பது. ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸும் நம்ம அலங்கார்ஸ்ல இருக்குதுங்க. ஸோ மிஸ் பண்ணாம இந்த வாய்ப்பை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக கஜலட்சுமி ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது, தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி.
இந்த சிம்ம வாகனம் பேரா வந்து தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி, ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது. நீங்க விநாயகர் கலெக்ஷன்லேயே ரொம்ப ஃபேன்சியான மார்பிள் டஸ்ட் கலெக்ஷன்ஸை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வாசிக்கிற விநாயகர் இருக்காரு. அதுக்கப்புறம் பட்டம் விடக்கூடிய விநாயகர் இருக்கிறாரு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் மட்டும் தனியாக இருக்கு. அடுத்ததாக நம்ம லாயர் கணேஷா இருக்கிறாரு. அடுத்தது கொடை பிடிச்சிட்டு ஒரு கணேஷா வந்து இருக்காரு. அடுத்ததாக டாக்டர் கணேஷா இருக்கிறாரு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கணேஷா அழகா நீட்டா டர்பன்லாம் கட்டிட்டு சிவ பூஜை செய்யறாரு. ஸோ நிறைய வகையான கலெக்ஷன்ஸ் இங்க நம்ம பார்க்கலாம். சோளிங்கர்ல இருக்கக்கூடிய யோக நிலையில் அமர்ந்திருக்கக்கூடிய யோக நரசிம்மர், அமிர்தவள்ளி தாயார் மற்றும் யோக ஆஞ்சநேயர், இவங்க மூணு பேரோட தான் விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தௌசண்ட் நைன் ஃபிஃப்டி, ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. சென்னையில இருக்கிறவங்க எல்லாம் இந்த ஆதி அந்த பிரபுவை பார்த்துருப்பீங்க. மத்திய கைலாஷ்ல இருக்கக்கூடிய அந்த கோவில்ல இருக்கக்கூடிய ஆதி அந்த பிரபு ஐயாயிரத்தி எண்ணூறு. சிருங்கேரி சாரதாம்பால தான் நம்ம பார்க்குறோம். சிருங்கேரி சாரதாம்பாள் கொஞ்சம் பெரிய size, one feet height, five thousand eight hundred. Pandurangan Vittalam Rukmi தாயார் அவங்கள தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். Two thousand two fifty marble டஸ்ட்ல செய்யப்பட்டவங்க. அடுத்து நம்ம பின்னாடி பார்க்கறது குணசீல பெருமாள். பெருமாள் அனைத்து விதமான நோய்களையும், உடல் நோய்களையும் மனநோய்களையும் குணப்படுத்தக்கூடியவர். Four thousand eight hundred. Kamakshi, Kanchi Kamakshi எனக்கு சின்ன சைஸ் வேணும் அப்படின்னு கேட்குறவங்க நீங்க இதை சூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாயிரத்தி நானூறு. திருப்பதி பாலாஜி கீழே வந்து கருடர் இருக்கிறாரு. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ரொம்ப அழகா ஃபுல்லா அந்த கோல்டன் ஆன்டிக்ல வந்து நம்ம திருப்பதி பாலாஜியை பார்க்கலாம். Thousand nine fifty. Sriranga Perumal அவரை தான் நம்ம பார்க்குறோம். ரொம்ப ரொம்ப கியூட்டான பாலகிருஷ்ணர் பாலமுருகர் ஐநூத்தி ஐம்பது ரூபா தாங்க. உடனே ட்ரிப்ளிகேன்ல இருக்கக்கூடிய பார்த்தசாரதி பெருமாளை தான் நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிறோம். ரொம்ப காம்பேக்டா இடம் சின்னதா இருக்குதுன்னா நீங்க இதுக்கு வந்து இந்த சிலையை வந்து நீங்க வாங்கிக்கலாங்க. இவங்களோட ரேட் வந்து four thousand eight hundred. Next நம்ம பார்க்கறது வடபழனி முருகரை தான். ரொம்ப தத்ரூபமா நம்ம கண் முன்னாட நிக்க வச்சிருக்கிறாங்க ஆர்டிசன்ஸ். ரொம்ப டாப்பா இருக்காரு. இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சத்யநாராயண பெருமாள்ங்க. எந்த ஒரு காரியத்தை தொடங்குறதுக்கு முன்பும் இவரோட பூஜையை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. தௌசண்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி, ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது.
நம்முடைய அலங்கார் ஹேண்டிகிராஃப்ட்ஸ்ல மட்டுமே கிடைக்கக்கூடிய பிரத்யேகமான ஒரு கலெக்ஷனை தான் இப்போ நீங்க பார்க்க போறீங்க. இதை நீங்க வேற எங்கேயுமே பார்த்திருக்க மாட்டீங்க. இங்க பாருங்க, சுகபிரம்ம மகரிஷி வந்து பரீட்சித் மகாராஜாவுக்கு பாகவதத்தை வந்து கற்பிக்கிறாரு. இந்த பீஸோட ரேட் வந்து சிக்ஸ் தௌசண்ட் நைன் ஃபிஃப்டி, ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது.
காஞ்சி காமாட்சியோட இருக்கக்கூடிய குரு பரம்பரை தான் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. ரேட் வந்து செவன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட், ஏழாயிரத்தி இரநூறு. நீங்க இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது சிருங்கேரி குரு பரம்பரை, ஏழாயிரத்தி இரநூறு, செவன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். ரொம்ப அழகா காட்சிப்படுத்தி இருக்காங்கங்க. கணக்கன்பட்டி மூட்டை சாமியாரை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இவரோட ரேட் வந்து டூ தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டி, ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது. அடுத்து மகா பெரியவர் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது. அரவிந்தர் ஆசிரமம், அதில் இருக்கக்கூடிய மதர் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. மலர்களோட சிரித்த முகமாக நமக்கு காட்சி தராங்க. மன அமைதியை தரக்கூடிய இந்த அன்னையோட ரேட் வந்து டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க தான் வள்ளலாருங்க. உருவ வழிபாடே இருக்கக்கூடாது அப்படின்னு உலகத்துக்கெல்லாம் கூறியவர் வள்ளலார். ஆனால் அவரையே வந்து இந்திய கைவினை கலைஞர்கள் உருவமாக வடிவமைச்சிருக்காங்க. ஏன் இப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, வள்ளலார் இப்படி தான் இருப்பாரு அப்படிங்கிறத அடுத்த தலைமுறையினர் தெரிஞ்சுக்கொள்ளணும் இல்லையா? அதனால அவசியம் இதை மாதிரியான மத குருமார்களோட சிலையையும் நீங்கள் வாங்கி வைங்க. இவங்களோட ரேட் வந்து நைன் ஃபிஃப்டி, தொள்ளாயிரத்தி ஐம்பது. திருவண்ணாமலை கிரிவலத்தில் இருக்கக்கூடிய சேஷாத்ரி சுவாமிகளை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோங்க. இவரோட ரேட் வந்து ஃபைவ் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட். இப்போ நம்ம பார்க்கறது அப்பா பைத்திய சுவாமிகள்ங்க. எத்தனை பேருக்கு இவரை தெரியும் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணுங்க. இவரோட ரேட் வந்து சிக்ஸ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். ரொம்ப ரொம்ப அழகான காஞ்சி மகா பெரியவரை தத்ரூபமா செஞ்சிருக்கிறாங்க. ஆறாயிரத்தி ஐநூறு. ரொம்ப ரொம்ப கியூட்டான அகஸ்திய மாமுனிவரை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோங்க. எவ்வளோ அழகா இருக்காரு பாருங்களேன். Two thousand four hundred. Triplicane Parthasarathy அவரோட உற்சவ மூர்த்தியை தான் நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கிறீங்க. Two thousand eight hundred. அழகான சின்ன சைஸ்ல இருக்கக்கூடிய தத்தாத்திரேயரை தான் இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டி, ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது. நீங்க சென்னையில இருப்பவரா இருந்தா நிச்சயமா ஒரு நாள் இதுக்குன்னு ஒதுக்கி நீங்க வந்து பாருங்க. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம்லாம் பத்தாது. ஒரு நாள் வச்சிங்கன்னா தான் நீங்க எல்லா பொம்மையுமே பார்த்து என்ஜாய் பண்ண முடியும். அவ்வளோ கலெக்ஷன்ஸ், புதுவிதமான பொம்மைகள் பிரத்யேகமாக இந்த ஆண்டு நவராத்திரிக்காக நம்ம அலங்கார் ஹேண்டிகிராஃப்ட்ஸ்ல உங்களுக்காகவே கொண்டு வந்திருக்கிறாங்க. அவ்வளோ பொம்மைகள் இங்க இருக்குது. சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் அவ்வளோ பொம்மைகளை நீங்க பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். யாருக்கு எந்த சிலை பிடிச்சிருக்குதோ உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நான் கொடுத்துருக்கிற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. நிச்சயமா கொஞ்சம் லேட்டாலும் உங்களுக்கு அவங்க ஆன்சர் பண்ணுவாங்க. நீங்க விரும்பின பொம்மை உங்களை தேடி உங்க வீட்டுக்கு இந்த கொலுக்காக வந்துடும். சிஓடி ஆப்ஷன் இல்லை, ஆன்லைன் பேமெண்ட்டு மட்டும்தான் இருக்குது. நேரில் வரவங்களுக்கு டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும் இருக்குது. ஸோ எல்லாருமே வந்து நேரில் வாங்க.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த பதிவை வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.